தோழர்களே, நாடாளுமன்றத்தில் நாட்டினுடைய நிதியமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை, இடைக்கால பட்ஜெட்டை வாசித்திருக்கிறார்கள். வாசித்த அந்த இடைக்கால பட்ஜெட்டில் இதோ பால் புரட்சியில், வெண்மை புரட்சியில் இந்தியா தொடர்ந்து முன்னணியில் இருக்கிறது, இது பெரும் சாதனை என்று அம்மையார் அவர்கள் பேசிவிட்டு பட்ஜெட்டிலே வாசித்துவிட்டு அமர்ந்திருக்கிறார். அவருக்கும் நான் அடக்கத்தோடு சொல்லுகிறேன், அவரை சார்ந்த கட்சிக்கும் அடக்கத்தோடு சொல்லுகிறேன். பால் புரட்சிகளை, வெண்மை புரட்சியிலே புரட்சி செய்த ஆட்சி யாருடைய ஆட்சி என்பதை கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். 1970ஆம் ஆண்டு இதோ பாருங்கள், கால்நடை மேம்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்டு கிராமப்புறங்களிலே இருக்கின்ற பால் உற்பத்தியை பெருக்க வேண்டும், உயர்நடையான கால்நடைகளை எல்லாம் கால்நடைகளின் மூலமாக பால் உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்தவர் 1970 நம்மளுடைய அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அன்னை இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம்தான் இப்பொழுது உலக அளவிலே பால் புரட்சியிலே, வெண்மை புரட்சியிலே பெரிய சாதனையை, சரித்திரத்தை படைத்திருக்கிறோம். அன்று தொடங்கிய அந்த திட்டம் படிப்படியாக வளர்ந்து படிப்படியாக பால் உற்பத்தி பெருக்கப்பட்டிருக்கிறது. யார்? விவசாயிகள். அந்த விவசாயிகளுடைய உழைப்பின் மூலமாக வெண்மை புரட்சி இப்பொழுது உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்து தொடர்ந்து நாம் முன்னணியில் இருக்கிறோம். 1990ஆம் ஆண்டு பால் உற்பத்தியிலே உலக வல்லரசு என்று சொல்லப்பட்ட அமெரிக்க நாட்டை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாம் முன்னேறி இருந்தோம். அன்றிலிருந்து இன்று வரை பால் உற்பத்தியிலே தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிற நாடு நம்மளுடைய இந்திய நாடு என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. இந்த திட்டத்தை முதல் முதலாக எங்கே? குஜராத் மாநிலத்திலே தொடங்கப்படுகிறது. குஜராத் மாநிலத்திலே ஆனந்த் என்று சொல்லப்படுகிற இடத்திலே தொடங்கப்பட்டு அதற்கு புத்துயிரை கொடுக்கின்ற விதத்திலே பணியாற்றி பால் புரட்சியினுடைய தந்தை என்று வர்ணிக்கப்பட்டவர் வர்கீஸ் குரியன் என்று சொல்லக்கூடியவர். ஆகவே நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சியிலே செய்யப்பட்ட சாதனையை, தொடங்கப்பட்ட சாதனையை தொடர்ந்து அந்த இடத்தை இந்தியா தக்க வைத்துக் கொண்டிருப்பதை தன்னுடைய ஆட்சியிலே, மோடியினுடைய ஆட்சியிலே சாதனை என்று நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொய் பேசியிருக்கிறார் என்றால், உண்மைக்கு மாறாக சொல்லியிருக்கிறார் என்றால், பொய்யையே தன்னுடைய வாழ்க்கையாக வைத்திருக்கிற bjp இதையும் உளறி இருக்கிறது. இதை நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நம்மளுடைய கடமை என்பதை சொல்லி, இந்த நிதிநிலை அறிக்கையிலே எந்தெந்த இடத்தில் அவர்கள் பொய் பேசியிருக்கிறார்களோ அந்தந்த இடத்தை சுட்டிக்காட்டி அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதுதான் இந்த பதிவின் நோக்கம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.